செய்வினை, பில்லி, அப்புறம் சூனியம், அப்புறம் black மேஜிக், அப்புறம் காற்று கருப்பு, நம்மளுக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க. இந்த சிங்கப்பூர், மலேசியா, இந்த இலங்கை நாட்டில் வசிக்கிறவங்க தான் இதை ரொம்ப இது பண்ணுறாங்க. பயப்படக்கூடாது. பயந்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நம்மளே செய்வேன்னு வச்சுக்கிட்ட கதை. ஒரு வேலை இருந்தால் என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். சூன்யம்னா ஒன்றுமே இல்லாத இருக்கிறது தான். அது ஒரு அந்த வார்த்தையோட அர்த்தமே ஒன்றுமே இல்லாத இருக்கிறது தான். நம்மளாக பார்த்து சில விஷயங்கள் தப்பு பண்ணி அது நம்மளுக்கு யாரோ வந்து த பில்லி வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்லிக்கிறது தான் இன்றைய இன்றைய ஃபேஷன். பில்லி இருக்குது, சூனியம் இருக்குது, செய்வனை இருக்குது, ஒத்துக்கிறேன். பேயும் இருக்குது, ஒத்துக்கிறேன். அப்படி நான் ஒத்துக்கிட்டேன்னா எல்லாத்தையுமே அமானுஷ்யமாக நம்பாதீங்க. அதாவது அப்படியாவது உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்தால் ஒரு கோயிலுக்கு போங்க. வணக்கம். மீண்டும் gv communications ஆன்மீக சேனலுக்கு தொடர்ந்து பதிவுகளில் வந்த இமெயிலில் வந்த ப டவுட்ஸுக்கு பதில் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி ஒரு இமெயிலில் ஒரு மலேசியா சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு ஒரு நல்ல பெரிய ஆன்மீக நண்பர் தான் அவர். அவர் ரொம்ப நாளாகவே இந்த கேள்வி கேட்டுட்ருக்கார் எங்ககிட்ட. ஆல்மோஸ்ட் எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ் இந்த கேள்வியை ரைஸ் பண்ணுவார் இமெயிலில். அது என்னன்னு எனக்கும் தெரில. அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சரி இந்த மாதிரி நம்ம பார்த்துடலான்னு சும்மா. அதாவது இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அமானுஷ்ய சக்திகளை பற்றி செய்வினை, பில்லி, அப்புறம் சூனியம், அப்புறம் black மேஜிக், அப்புறம் காற்று கருப்பு, நம்மளுக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க. இதில் வந்து எங்களுடைய அனுபவத்து பிரகாரம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில், அதாவது வேதங்கள் இருந்த காலத்தில் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இது வரைக்கும் எந்த ஆதாரங்களும் இல்லை. இந்த கேள்வி எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஒரு இரண்டு மாதங்கள் ஆனாலும் அந்த இரண்டு மாதங்களும் நானும் ஒரு பல புஸ்தகங்களை தேடி பார்த்தேன், பல ஜோதிட நண்பர்கள்ட்டையும் கேட்டு பார்த்தேன், மிக ஓல்டு ஜோதிடர்கள்ட்ட கேட்டு பார்த்தேன். அவங்க எல்லாம் வந்து அவங்களோட அனுபவமே இந்த சிங்கப்பூர், மலேசியா, இந்த இலங்கை மற்றும் இந்த மாதிரி நாட்டில் வசிக்கிறவங்க தான் இதை ரொம்ப இது பண்ணுறாங்க. அதற்கு ஒரு உறுதியான காரணம் என்னால் சொல்ல முடியல என்ன காரணம்னு. மேபி இது வந்து ஒரு வழிமுறை வழிமுறையாக வர நம்பிக்கையாக இருக்கலாம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவங்க பயப்படலாம். பயப்படக்கூடாது. ஃபஸ்ட்டு பயந்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நம்மளே செய்வேன்னு வச்சுக்கிட்ட கதை இருக்கட்டுமே. ஒரு வேலை இருந்தால் என்ன, செய்வனை இருந்தால் என்ன, என்ன ஆகிட போகுது அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். பில்லி சூனியம்னா என்ன? பில்லின்னா நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவர் சிரிக்கிறார். எனக்கு பல் வேறு பல்லி தான் சார் தெரியும், பில்லியெல்லாம் தெரியாது. சூன்யம்னா ஒன்றுமே இல்லாத இருக்கிறது தான். அது ஒரு அந்த வார்த்தையோட அர்த்தமே ஒன்றுமே இல்லாத இருக்கிறது தான். என்ன, நம்மளாக பார்த்து சில விஷயங்கள் தப்பு பண்ணி அது நம்மளுக்கு யாரோ வந்து த பில்லி வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்லிக்கிறது தான் இன்றைய இன்றைய ஃபேஷன். ஆமாம், இது வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் எஃபெக்ட் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம் இங்கே ஆங்கிலத்தில். டெமான்ஸ்ட்ரேஷன் எஃபெக்ட்னா இப்போ கொஞ்ச நாளாவே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கல்ச்சர்லாம் மாறி இருக்கும். ஆமாம், தமிழ்நாட்டு பெண்கள் தமிழ்நாட்டு ட்ரெஸ் கல்ச்சரில் இருக்காங்களான்றது கொஞ்சம் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மேலை நாட்டு பெண்கள் அந்த கல்ச்சரில் இருக்காங்களான்னு பார்த்தா அவங்க தமிழ்நாட்டு கல்ச்சருக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரி தான் இந்த இது வந்து பிலீஃப், ஒரு பிலீஃப் ஸ்ட்ரக்சர் மாறும்போது வர்றதான். சரி, ஒரு கற்பனையாக ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பில்லி இருக்குது, சூனியம் இருக்குது, செய்வனை இருக்குது, ஒத்துக்கிறேன். பேயும் இருக்குது, ஒத்துக்கிறேன். அப்படி நான் ஒத்துக்கிட்டேன்னா எனக்காக இன்னொருத்தர் போய் அந்த பில்லி சூனியத்தை எடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது, கண்டிப்பாக முடியாது. இப்போ என் நண்பர் எனக்கு எதிர்த்தாப்படி உட்காந்துருக்காரு, திருவாரூர் கிருஷ்ணமூர்த்தி, கேமரா அவர் தான். அவருக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னா கவலைப்படாத கிருஷ்ணமூர்த்தி நான் எடுத்துறேன்னா அது வந்து ஒரு அதை விட முட்டாள்தனமான ஸ்பீச் எதுவுமே கிடையாது. இதுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவருக்கு தலைவலிக்குதுன்னு காலைல சொல்கிறார் என்கிட்ட வந்து, கவலைப்படாத நான் வந்து குரோசின் போட்டுக்கிறேன், நீ கம்முன்னு உட்காந்து கேமரா பாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக என்னை அடிச்சே போடுவார். ஆக இந்த பில்லி சூனியத்துக்கு ஒரே ஒரு வழி தான். அந்த மாதிரி நீங்கள் இருக்குதுன்னு நம்புனீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக உங்கள் குலதெய்வத்தை வேண்டுங்க. குலதெய்வத்தை வேண்டாத எமனே உங்கள் உயிர் எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு ஒரு இது இருக்குது. என்ன சொல்கிறாங்க சித்தர்கள் சொல்கிறாங்க, யமன் வந்து உயிரெடுக்கணும்னா டெத்து பெட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா குலதெய்வத்தை கேட்கணும். குலதெய்வம் வந்து இல்லைப்பா அவன் எனக்கு நல்லா பூஜை கீஜைலாம் கரெக்டாக பண்ணியிருக்கான், இன்னும் ஒரு கொஞ்சம் வேலைலாம் இருக்குது அவனுக்கு, ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அவன் டைம் கொடு, நீ ரிட்டன் போயிடு அப்படின்னா அவர் யமன் ரிட்டன் போயிடணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குரு சொல்லுவார், ஒருத்தன் கீழே விழுந்தோன்னா ஐயோன்னு மானான், கீழே விழுந்ததே தப்பு, இந்த ஐயோன்னு யாருன்னு சொல்லி அவர் சிரித்து எனக்கு சிரிப்பாக சொல்லி கொடுத்தாரு அவன் குரு ஒருத்தர். ஐயோன்றது யாரும் கிடையாது, யமனோட பொண்டாட்டி. ஐயோன்ற வார்த்தைக்கு அர்த்தம் வந்து யமனோட மனைவி. நம்மளை கீழே உள்ள வச்சு யமன் வேடிக்கை பார்க்குறாருன்னா நம்ம யாரை கூப்பிட்றோம்? யமனோட ஒய்ஃபை கூப்பிட்றோம். அந்த அம்மா என்ன சொன்னோம், உங்களை யாரை கூப்பிட்றாங்க பாருங்கன்றோம். கொஞ்சம் அவர் மிஸ் பண்ணியிருந்தா கூட நான் மிஸ் பண்ணாத பார்த்துக்கிறோம். இதுதான் விதியின் விளையாட்டு. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக அதை சொன்னேன். இது உண்மையாகவே எனக்கு ஒரு குரு சொன்னது தான் அது. பட்டு டிஃபால்ட்டாக வரும், ஐயோன்னு தான் வரும். என்ன ஆனால் வெள்ளைக்காரன் பாருங்க, ஓ my God அப்படிமா, ஆமாம், oh my Jesus, oh my Lord அப்படின்னு சொல்லுவான். நம்மால் மட்டும் வித்தவுட் எனி டிஃபால்ட் எந்த பிரச்சனையும் இல்லை ஐயோன்றவர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் நான் வரேன் என்னென்னா, இந்த செய்வனை பில்லி பேய் அமானுஷ்யம்லாம் கிடையாது. இதெல்லாம் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பெண்கள் பாதிக்கப்படுறது இல்லாத ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க. அப்படியே வாழ்க்கையை சூன்யமாக உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்த பதிவு, எனக்கு வந்த கேள்விகள்லாம் நான் வந்து ப பதிவில் சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். ஒரு பெண்மணி வந்து தனக்கு செ செய்வினை வச்சுட்டாங்க, அதனால என் உடம்பு சரியில்லை, எனக்கு மனநிலை சரியில்லை, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, நான் சமைக்கிறதே இல்லை, நான் குளிக்கிறதே இல்லை, என்னை எங்கள் வீட்டு எங்கள் புருஷனே என்னை வெறுக்கிறாருந்துச்சு இப்படிலாம் சொல்லிச்சு. அம்மா ஜீவனாரில் வந்துச்சு, இந்த அம்மாவுக்கு ஒன்றுமே இல்லை, இந்த அம்மாவுக்கு வயிற்றுக்குள்ளே ஒரு பெரிய க ஒரு க ஒரு ஃபைப்ராய்டு கட்டி இருக்குது, அதை ரிமூவ் பண்ண சொல்லு, இந்த டாக்டர்கிட்ட போக சொல்லணும் வந்துச்சு. அதை பண்ணாங்க, சரியாக போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருடைய ரத்த அளவு அணுக்கள் நாலு தான் இருக்குது, அஞ்சு தான் இருக்குது, அதை போய் ரத்த அணுக்கள் உண்டான இது பண்ணி சொல்லி இன்றைக்கி நல்லா இருக்காங்க, நம்ம சிறப்பாக இருக்காங்க. இன்னொரு காவலர், ஒரு போலீஸ்காரர், அவர் வந்து இதே மாதிரி என்ன காவலில் வேற காவல் பணியில் வேற சேர்ந்துட்டார். சேர்த்துட்டு அவர் சொல்றாரு, ராத்திரியானா என்ன என்னமோ பண்ணுதுங்கய்யா, என்னமோ பண்ணுதுங்கய்யா, என்னமோ பண்ணுதுங்கய்யான்னு. இது ஒரு ஏங்க ஒரு காவல் துறையில் இருக்கிறவர் செய்யக்கூடியது அது. அப்புறம் அவருக்கு படித்து பார்த்தா ஒன்றும் இல்லை, இவருக்கு அந்த பணி பிடிக்கல, அதனால இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா. அப்புறம் வந்து அவருடைய மனோதத்துவ நிபுணர்கிட்ட கொண்டு போய் பார்க்க சொன்னாங்க. பார்த்து அவருக்கு ஒரு சில மனோதத்துவம் தைரியமான மருந்துகள், சித்த மருந்துகள் வந்துச்சு. கொடுத்தோன்னா இன்னைக்கு இந்த பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி காலையில் எனக்கு கிட்ட ஃபோன் பண்ணார். நான் இப்போ நல்லாயிட்டேன் சார் அப்படின்னாரு. ஸோ எல்லாத்தையுமே அமானுஷ்யமாக நம்பாதீங்க. என்ன அதாவது அப்படியாவது உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்தால் ஒரு கோயிலுக்கு போங்க. ஒரு கோயிலுக்கு ஏன் போகிறீங்க, ஒரு அஞ்சாறு கோயிலுக்கு போங்க. இந்த பில்லி சூனியத்துக்கெல்லாம் சிம்ப பயங்கரமான உடனடியாக நிவாரணம் கொடுக்குறவர் நமது சிவன். அவர் கோயிலுக்கு போங்க, சுயம்பு சிவன் கோயிலுக்கு போங்க, காளி கோயிலுக்கு போங்க. என்ன நிறைய காளியில் நிறைய ரூபங்கள் இருக்குது, அந்த கோயிலுக்கு போங்க. இப்போ ஒருவேளை மாற்று மதத்தினராக இருந்தீங்க, அதாவது முஸ்லீம் அன்பர்கள் அல்லது கிறிஸ்துவ அன்பர்கள், தர்காவுக்கு போங்க, நல்ல பழங்காலத்து சர்ச்சுக்கு போங்க. இந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதை விட்டு போட்டு உனக்கு பில்லி சூனியம் வச்சுருக்கேன், நான் எடுக்கிறேன், என்ன நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு ஒன்றரை லட்சத்துக்கு பூஜை பண்ணணும், இப்போ அஞ்சு கால் அஞ்சு லட்சத்துக்கு யாகம் பண்ணணும், இதெல்லாம் வந்து ஜீவ நாடியில் எங்கேயுமே வரல, எந்த இடத்துலையும் வரல. அகஸ்தியர் நாடியிலையும் வரது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நல்ல அகஸ்தியர் நாடியில், ஓலைச்சுவடி நாடியில் வரது கிடையாது. அதனால் இந்த கேள்வி கேட்ட அன்பருக்கும், இந்த கேள்வியை கேட்க சொன்ன அவருடைய சொந்தங்கள், அவருடைய அன்பர்களுக்கும் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம், அமானுஷ்ய சக்திகள் இந்த விஞ்ஞான உலகத்திலே இருக்கிறதுக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.